நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். மகம் பூரம் உத்திரம் என்றுமே எழுச்சி கொண்டதாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, நண்பர்களே, வரக்கூடிய தை மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? பேசிக்காக நம்ம குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி பார்த்தோம். இந்த இருபத்தி நான்கு ஒரு மாதத்தினுடைய பலன் பார்த்தோம். இதற்கு அடுத்தது இந்த வருடம் நம்ம இன்னொரு விசேஷமான ஒன்றையும் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி நான்கு மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி. ஏன்னா அடுத்த ரெண்டு மாதம்தான் இருக்குது, ரெண்டு மூன்று மாதங்கள் இருக்குது. அதனால் இந்த குரு பயிற்சியில் நமக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கும், அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனால் யாராவது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட்டில் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இப்போது பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். தை மாதம் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சதுர்த்தசியில் பிறக்கிறது இந்த மாதம். காலை மூன்று மணிக்கு சதய நட்சத்திரத்தில் ராகு தசையில் இந்த மாதம் திங்கட்கிழமை பிறக்கிறது. சிம்மத்துக்கு இரண்டாம் வீட்டில் கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஐந்தில் செவ்வாய் புதன், ஆறில் சூரியன், ஏழில் சனி சந்திரன், எட்டில் ராகு, ஒன்பதில் குரு இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இதில் மகம் பூரம் உத்திரம் அப்படின்னா மகமும் பூரமும் நான்கு நான்கு பாதங்கள், உத்திரம் ஒரு பாதம். அதனால் மகம் பூரத்தில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ணமான நம்பிக்கை இந்த மாதத்தில் இருக்குது சார். நம்பிக்கைன்னா எதனால் நம்பிக்கை அப்படின்னா, எடுத்த உடனே நம்ம ஒரு ஸ்டெப்பை வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அல்லது எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம் பிஸ்னஸை, அல்லது வீடு வாங்குறதுக்காக ஒரு வீடு வாங்கவே இல்லை, நம்மளால் முடியல, வீடு ஒரு இடத்துல இன்னொரு இடம் வீடு பெயர்றோம், அதாவது ரெண்ட்டுக்கே வேறு இடத்துக்கு போகிறோம், இங்கே தண்ணி வந்துடுது, ரொம்ப நாளாக மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தோம், அதனால் மாற்ற போகிறோம், அப்படியெல்லாம் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஸ்திரமாக அது நடத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் தை மாதம் அமைந்திருக்கிறது. மெயினாக அதுலேயும் இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு அப்படின்னா வாக்குஸ்தானம் இரண்டாம், அது புதனுடைய வீடு. அந்த புதன் நமக்கு ஐந்தில் இருக்கார். அதன் அதனால் சாதாரணமாகவே நாம் கொஞ்சம் இந்த ராகு கேது பயிற்சியிலே பார்த்தோம், எதை எடுத்தாலுமே ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் சிந்தித்து செயல்படுதல், நாம் பேசுறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் யோசித்து பேசுறது அப்படிங்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறது பார்த்தோம். இருந்தாலுமே அந்த பேச்சினால் நமக்கு நன்மை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஏன்னா புதன் இரண்டாம் வீட்டுக்குடைய புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கார், குருவால் பார்க்கப்படுகிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால் நம்ம நினைச்சதை தைரியமாக பேசக்கூடிய தன்மை இந்த மாதம் நமக்கு இருக்கிறது. அதாவது இந்த தை மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. நான்காம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கார். அதனால் எந்த விதமான மனை வீடு வாங்கணும் அப்படின்னாலும், புது ட்ரெஸ்ஸு வாங்கணும்னா கூட தை மாதம் பொங்கலுக்காக நம்ம நிறைய ட்ரெஸ் எடுப்போம் அப்படிங்கிறதில்ல. சில சந்தர்ப்பங்களில் எதிர்பார்த்ததை விட ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுக்கணும்னு போகிற இடத்துல மேலும் ஒரு ட்ரெஸ்ஸு ரெண்டு ட்ரெஸ் எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கு. அதாவது விரிவாக்கம், எதை நாம் விரிவாக்கம் பண்ணணும்னு நினச்சாலும் அதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கு. அதே மாதிரி விரிவாக்கம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு புது பொருள் வாங்கணும் அப்படின்னாலும் அதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. சின்ன பொருளோ அது பெரிய பொருளோ, ஒரு லேப்டாப் வாங்கணும், ஒரு மியூசிக் சிஸ்டம் வாங்கணும், இப்படியெல்லாம் நினச்சாலுமே அதற்குரிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. சார் மியூசிக் சிஸ்டம்லாம் இப்போ யாரும் வாங்குறதில்ல அப்படின்னு சொல்லாதீங்க. எஸ், மியூசிக் சிஸ்டம் வாங்கலைனாலும் ஆம்ப்ளிஃபையர் மாதிரி இப்போ வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வாங்க. ஏன்னா அது நம்மை பிரகடனப்படுத்தி கொள்ளுதல். இன்னும் விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம். அந்த கல்யாணத்தில் இது வரைக்கும் நம்ம பார்த்து கண்டுக்காமல் இருந்த மக்கள் இந்த மாதம் நம்மக்கிட்ட ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா திரும்பி வந்து நின்று நம்மகிட்ட பேசிட்டு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்குது. நான்கு ஐந்து நம்முடைய ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய இருக்கக்கூடிய சூரியன், அந்த அதிபதி சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன் ஆறில் மறைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சனியனுடைய வீட்டில் இருக்கார். சனி சூரியன் ஒரு ஒற்றுமை இருக்குது. சனி ஏழாம் வீட்டில் இருக்கார், சந்திரனோடு சம்பந்தப்பட்டிருக்கார். இதனால என்ன ஆகும்னா, சந்திரன் அங்கே இருக்கிறதுனால இந்த அதாவது இந்த மாதம் பிறக்கச்சு, அதுக்கப்புறம் சந்திரன் மூவ் பண்ணிடுறான்னு வச்சுக்கோங்க. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன், அதனால எதை எடுத்தாலும் பல விஷயங்கள் நமக்கு நன்மையை தரக்கூடியதாக இருந்தாலும் முக்கியமான டெசிஷன் எடுக்கிற இடத்துல டக்குன்னு ஒரு நிலை குலைந்து போகக்கூடிய ஒரு தன்மை, நெகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை, அது நம்ம இந்த தை மாதம் பார்க்கலாம். தை மாதத்தில் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டியவைகளும் உண்டு. சில விஷயங்கள் நம்ம நினைக்கிறது நடந்துடும், ஆனால் சில விஷயங்கள் யோசித்து செயல்பட வேண்டும். அது யார் கூட கன்சல்ட் பண்ணணும்? மெயினாக நம்முடைய ஸ்பௌஸ், கணவன் மனைவி கூடவோ மனைவி கணவனோடையோ அமர்ந்து ஒரு காரியத்தை முடிவெடுப்பது அப்படிங்கிறது மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது எங்கேயாவது கொண்டு போய் சொருகிடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது இந்த மாதம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க, நிச்சயமாக அது நடக்கும். பன்னெண்டாம் வீட்டு சூரியனுடைய பார்வை இருக்குது. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு நம்முடைய சிம்மத்தை குரு குருனுடைய பார்வை இருக்குது நம்முடைய ராசிக்கு. குரு ஐந்தாம் பார்வையை நம்முடைய ராசியை பார்க்குறார். அதனால் நமக்கு பல லாபங்களும் உண்டு. சில சமயங்களில் இழுத்து எப்படி சார் லாபம் வரும் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் திரையுலகில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு தரம் போனால் சான்ஸ் கிடைக்காது, ரெண்டு தரம் போகணும், மூணு தரம் போகணும். அவர் எடுத்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் தலையை சொரிஞ்சிட்டு போய் நிற்கணும். இப்படிலாம் இருந்தாலும் சில பேருக்கு அதில் வைக்கப்படக்கூடாது, ஏன்னா காரியம் நமக்கு ஆகணும். அதனால் அந்த அந்த மாதிரி இருந்தாலுமே இப்போ வந்து இந்த மாதம் காரியம் நடந்துடும். ஏன்னா நம்முடைய முயற்சி பலனளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த மாதம். ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் நம்ம போய் கேட்டோம்னா அந்த காரியம் நடந்துடும். கேட்கலன்னா நடக்காது, கேட்டால்தான் நடக்கும். கேளுங்கள், தரப்படும். அப்படிதான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல குரு ரொம்ப விசேஷமான, ஏன்னா இந்த மாதம் நம்மளுக்கு கொட்டி கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறார். நிச்சயமாகவே நமக்கு நிறைய லாபங்கள் படக்கூடியது இந்த மாதம். பல விஷயத்திலையும் நமக்கு லாபங்களை தரக்கூடியதாக சுக்கிரனும் குருவும் அமைந்திருக்கிறார்கள். அதை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லாபம் வரணும்னா பர்ஸை திறந்து வச்சிருக்கணும், துண்டை விரித்து வச்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த லாபம் வரும். நம்ம மட்டும் கையை கட்டின்னு உட்காந்துருப்பேன்னா லாபம் வராது, அது பாட்டு நம்மகிட்ட தட்டிட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம கொஞ்சம் பிரயத்தனப்படணும், எத்தனைக்கணும். பிரயத்தனப்பட்டோம்னா சில பேருக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ தூரம் பத்து மணி நேரம் உழைச்சுமே, இப்போது கூர்காலாம் பாருங்கள் எவ்வளோ நேரம் நிற்கிறாங்க, பத்து மணி நேரம் ஒன்பது மணி நேரம் நின்னாலுமே அவர்களுக்கு அந்த வலி அவர்களுக்கு தெரியும். அதற்கு பலன் இருக்கா அப்படின்னா சில சமயங்கள்ல இருக்கும், பல சமயங்கள்ல இருக்காது. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. இந்த மாதம் நமக்கு அது பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பத்து ஒம்பது பத்து. அடுத்தது பிஸ்னஸ் பார்ப்போம். இந்த மாதம் வரக்கூடிய பிஸ்னஸ் சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கார். ஏன்னா தன்னுடைய பத்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக நான்காம் வீட்டிலேருந்து பார்க்குறார். முதல்ல நான் சொன்னேன், நிலம், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாம். அதற்கான கையெழுத்து நல்லா இருக்குது. ஒரு முயற்சி எடுக்கணும். அதாவது எஸ்பெஷலி இந்த அந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவர்களுக்கு முயற்சி எடுத்தோமையானால் இந்த மாதம் நல்ல பலன் தரும்.
யாருக்காவது போய் ஒரு தரம் ரெண்டு தரம் டீல் ஒன்று முடிக்கணும் அப்படின்னா பேசினாலே அந்த டீல் முடிஞ்சிடும். நம்ம பேசணும், பேசினா ஏன்னா பணம் வர்றதுக்கு மீடியேட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, ஹோல்சேல் அல்லது ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, எஸ்பெஷலி ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் ஹோல்சேல் பண்ணுறவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக நல்லதொரு மாதம். உட்கார்ந்த இடத்துலேருந்தே சம்பாதிச்சிருவாங்க இந்த மாதம். ஆனால் அவருடைய பேச்சு அதற்கு சாமர்த்தியமாக இருக்கிறது. ஏன்னா இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, பத்து ரூபா போட்டால் தான் இருபது ரூபா எடுக்கலாம். ஒன்றுமே போடலைன்னு எடுக்க முடியாது. ஆனால் பத்து ரூபா போட்டால் இருபது ரூபா எடுக்கக்கூடியதாக இந்த பிஸ்னஸ் இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களாய நமக்கு அமைந்திருக்கிறது. அது ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். ஆராய்ச்சித்துறை என்ற பொருளுக்கு ரியல் எஸ்டேட் பார்த்தோம், கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம், மெடிக் எஸ்பெஷலி யாருக்காவது ஃபாரின் போகணும் அப்படின்னு விசா கிடைக்கல அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது இந்த மாதம் நல்லது. அதற்கான முயற்சிகள் எடுத்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அவசரப்படாமல் அவசரப்பட வேண்டாம். வரலையே வரலையேன்னு தவிக்க வேண்டாம். ஐயோ இப்போ வரலையே, நான் இவ்வளோ போட்டேனே வரலையே, அவ்வளோ ஆச்சே வரலையே அப்படின்னு தவிக்க வேண்டாம். சாதாரணமாக விடுங்க. கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நிச்சயமாக கடவுள் நமக்கு அதற்குரிய பலனை கொடுப்பான். கொஞ்சம் பொறுமை தேவை. அந்த விசா அல்லது வேறு இடத்துக்கு போகிறது, ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணுறது, ஒரு ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறது, இது எல்லாமே நாம் நம்முடைய முயற்சியை எடுத்துக்கொள்வோம். ஆனால் அது வரவில்லையே என்று மனதில் கவலையை போட்டு உழைச்சுட்டே இருக்க வேண்டாம், உழைச்சுட்டே இருக்க வேண்டாம். ஏன்னா அந்த கவலை நமக்கு என்ன பண்ணுன்னா தலைவலியை உண்டாக்கும். தேவையில்லாதது ஒரு தலைவலி, தேவையில்லாத அந்த ஒரு சளி, ஜலதோஷம், இயர் நோஸ் டங், அந்த இதுக்கு ஏர் இடத்திற்கு ஏற்ப நமக்கு டென்ஷனை கொடுத்து அந்த டென்ஷன் மூலியமாக தலைவலியை கொடுத்து அதற்கான செலவுகளை கொடுப்பதற்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அந்த செலவுகள். அதனால் கொஞ்சம் நம்ம அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது ரொம்ப நன்மையை தரக்கூடியதாக அமையும். எஸ்பெஷலி மெடிக்கல் லைனில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக நல்லதாக அமைந்திருக்கிறது. சுக்கிரன் செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கார். அந்த செவ்வாய் தனக்கு ரெண்டில் இருக்கார். அதனால் மெடிக்கல் லைன் இருப்பவர்களுக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் யாராவது மெடிக்கல் ஸ்கிரிப்டில் போடணும், ஷேர்ஸில் போடணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து இருக்கிறத போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து மேபி ஆஃப்டர் மே குரு பயிற்சிக்கு அப்புறமா அது ஒரு நல்ல பலனை தரக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். மெடிக்கல் ஷேர்ஸோ மற்றதோ ஷேர்ஸில் போடலாம், நல்ல ட்ரை பண்ணுங்கள். அது கொஞ்சம் நிதானம் வேண்டும். ஷேர்ஸில் போட்டுட்டு ஒரு வாரத்தில் பத்து நாள் எடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் ஆகும். நல்ல பலனை தரக்கூடியதாக அந்த பிஸ்னஸ் அமைந்திருக்கிறது. டூரிசம், ஒரு இடத்துலேருந்து நம்ம போய் டூரிஸ்டாக போயோ அல்லது டூரிசத்துக்கு போனாலோ அது ரெண்டுமே ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது.
ஐடி மெயினாக ஒன்றே ஒன்று சொன்னது மூமெண்ட்டுன்னு நம்ம பார்க்கச்சு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்குது. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த தை மாதம் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு இருக்குது. அதுவும் இரண்டாவது தை மாதம் ஃபிஃப்டீன்த் அதுக்கப்புறமா, அதாவது பிப்ரவரி மாதம்னு வச்சுங்களேன், பிப்ரவரி வரக்கூடிய தை மாதம் பதினஞ்சு நாள் ரொம்ப ஓஹோன்னு இருக்குது. பொதுவாக சொல்லணுன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பர்பஸுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதை யூஸ் பண்ணிக்கணும், கொஞ்சம் புத்தியை செலவு பண்ணணும், அவசரப்படக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தோம்னா நம்முடைய குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை கண்டினியூஸாக வணங்கி வரணும். நமக்கு சான்ஸு கிடைக்கிற போது சிம்மராசிக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று நமது இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ எவ்வரி சண்டே ஈவினிங் ஏழு டு எட்டு வணங்கி வருதல் நம்முடைய மேன்மையை தரக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.